அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி பாட்டு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வழங்கும் மங்கள செல்வம், மங்கையரெல்லாம் போற்றி வழங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண் மலரும், கருமாரி அம்மனின் அருள்மலையாலே மண் குளிரும். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண் மலரும், கருமாரி அம்மனின் அருள்மலையாலே மண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு, முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் சூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வழங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், தினம் நாற்பது கோடி நறுமலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், தினம் நாற்பது கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வழங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். கருமாரி கலியுக தெய்வம், கருமாரி கலியுக தெய்வம். நன்றி.